Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி தக்காளி kuruma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி kuruma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்குது. தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, ரெண்டு டீஸ்பூன் மல்லி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு தேங்காய், ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டே ரெண்டு பூண்டு, பட்டை கிராம்பு சோம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கேன் தனியாக. கடுகு, மஞ்சப்பொடி, மிளகா நாலு மிளகா வச்சுருக்கேன். தேவையான கருவேப்பிலை, தேவையான உப்பு, தேவையான அளவு. இப்போ பண்ணலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு இலுப்பச்சட்டி வச்சுருக்கேன். அது சூடு ஏறட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வதக்கிறது எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ நம்ம என்னென்ன போட்டு வதக்குறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காயட்டும். நான் இப்போ இந்த பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுக்கிறேன். இதெல்லாம் அரைச்சிருவேணாம். அது கொஞ்சம் சூடு ஏறட்டும். அப்போ தான் நல்லா கம கமன்னு இருக்கும். பொரிஞ்சாதான் இது நல்லா புரோட்டா kuruma மாதிரி சூப்பராக இருக்கும். மிளகாவை போட்டுக்கிறேன். மல்லி சொன்னல ரெண்டு ஸ்பூன், அது மல்லி. இதெல்லாம் வதக்கின்ட்டு கடைசியாக தக்காளியை போட்டு வதக்கி தேங்காய் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். மூணு பூண்டு வேணாலும் போட்டுக்கலாம். எனக்கு ரெண்டு போருங்கிறதுனால நான் ரெண்டு போட்டுன்னு இருக்கேன். பூண்டு நிறையா போட்டுன்னா நல்லாவே இருக்கும். இப்போ இந்த பூண்டு இதில் போட்டுருவேன். பூண்டு நாலஞ்சு போட்டால் நல்லா கம கம கமன்னு இருக்கும். இந்த சாமான்லாம் வறுத்துட்டா அது ஒரு தனி டேஸ்ட்டு. தக்காளியை போடும். சும்மா கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். ரொம்ப வதக்கணுங்கிறதுல ஏன்னா நம்ம வந்து தாளிக்க போகிறோம்ல குக்கரில், அதனால் லைட்டாக வதக்கினா போதும். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் பண்ணலாம். கொஞ்சம் வதக்கட்டும். பொட்டுக்கடலையை போடுறேன் பாருங்க. எல்லா சாமானும் வறுத்துன்ட்டேன். பட்டை கிராம்பு சோம்பு அதெல்லாம் வறுத்துண்டு, இப்போ மல்லியும் வறுத்துண்டு, தக்காளியும் போட்டு மிளகா வரமிளகாயும் போட்டுட்டேன். அதெல்லாம் நல்லா வறுத்து கொஞ்சம் லேசாக வறுத்தா போதும். இந்த தேங்காயும் இதிலே போட்டுட்டேன். தேங்காயை போட்டால் தான் ஊசாமல் இருக்கும். அதனால் நான் வந்து வறுத்துட்டா நம்ம கிளம்புறதுக்கு நல்லாயிருக்கும் இது kuruma. இது நல்லா ஆறணுன்னா நம்ம அரைச்ச அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ஆறிடுத்து இதோ அரைச்சிட்டு வந்துட்டு உங்களை நான் பார்க்குறேன். நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக பட்டு மாரி அரைச்சின்னு வந்துட்டேன். அப்போ தான் உங்களுக்கு திப்பி இல்லாமல் நல்லா இருக்கும் kuruma. பண்ணலாம் வாங்கோ. பற்ற வச்சு குக்கர் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன் இப்போது குருமாக்கு. நீங்கள் நம்ம குக்கர் இல்லைனாலும் நம்ம இழுப்பச்சட்டியில் கூட பண்ணலாம். நான் வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் அதில் பண்ணுறது. முதல்ல எல்லா சாமானும் போட்டுட்டேன். இப்போ நம்ம கடுகே போட்டுப்போம், வேறு எதுவுமே வேண்டாம். எல்லாம் அதிலே போட்டு அரைச்சிருக்கோம்னா அதனால் நல்லாயிருக்கும்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு, கடுகை போடுறேன். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது இப்போ தான். கொஞ்சம் வெடிக்கட்டும். வெடித்தோடனே வெங்காயம் பச்சை மிளகாலாம் போடலாம். இப்போ கடுகு வெடிச்சிட்டு பச்சை மிளகா போடுறேன். வெங்காயம் வெங்காயம் போடுறேன். கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கட்டும். உப்பு போடுறேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். வேணா பார்த்துட்டு நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். மஞ்சப்பொடியை போட்டுருவேன். நல்லா வதக்கிட்டேன். இதை ஊற்றுறேன், அரைச்சி ஊற்றுறேன். இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நான் அந்த மிக்சியை அலம்பி தண்ணி ஊற்றுறேன். அதுவே போகாது, இன்னும் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கும். பொட்டுக்கடலை எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டு ஒரு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணிட்டா கம கமன்னு சூப்பராக இருக்கும். குயிக்காக ரெடி ஆகிடும். உங்களுக்கு சீக்கிரம் ரெடி ஆகிடும். வேலைக்கு போயிட்டு வந்தால் சிரமமாக இருக்கும் ரொம்ப. சப்பாத்தி பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு இந்த kuruma வச்சு சாப்பிட்டுடலாம். இப்போ கருவேப்பிலையும் நான் போட்டுடுறேன். அலம்பி வச்சுருக்கேன், அதில் போட்டேன். ஒரு கொதி நல்லா கொதிச்சோன்னு மூடிக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டோம். இது இழுப்பச்சட்டியில் கூட வைக்கலாம், ஈஸியாக இருக்கும்னு நான் இதில் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நல்லா கொதி வர போகிறது. நான் குக்கரை க்ளோஸ் பண்ணி குண்டு போட்டு மூடிடுறேன். ஒரு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்க எல்லோரும். ஒரு விசிலே போகிறோம். நல்லா பெரிய விசிலாக இருந்தால் ஒரு விசில் போகிறோம். ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம கூலானோன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் கூலாக எடுத்து குண்டு எடுத்துட்டேன். பார்க்கலாம் kuruma எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இனிமேலாம் நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம், இதுவே நல்லாயிருக்கும். கம்ம கம்மன்னு இருக்கு பாருங்க. அவ்வளோதான், இதோட வேலையே முடிஞ்சுது. அவ்வளோதான். இட்லியோ தோசையோ சப்பாத்தியோ ஏதோ ஒன்று பண்ணலாம், நல்லாயிருக்கும் kurma. Super kurma ready.